வாக்கிங் போகிற போது தயவுசெய்து கூட்டம் கூட்டமாக போகாதீங்க. ரொம்ப பேர் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க, பத்து பேர் பதினஞ்சு பேர். ஏன் ராமசாமி இந்த முத்துசாமிகிட்ட முந்நூறுரூவா கொடுத்திய வந்தது, அந்த வாக்கிங்கே செத்துது. அதோட நம்மங்களா நமக்கு பிபி குறையணுங்கிறதுக்கு தான் வாக்கிங்கே போகிறோம். வாக்கிங் போயில முத்துசாமிகிட்ட கொடுத்த முந்நூறுரூவா கொடுத்துட்டானா திருப்பி, அதுக்கு இந்த பக்கம் வர்றவர் என்னைக்கு கொடுத்தான்? வாங்கின காசு அவன் என்னைக்கியா கொடுத்தான்? ஆ அவன் கொடுத்துட்டானான்னு கேட்குற. மொங்காம் போடுறதாயா முத்துசாமி வேலையை. இப்போ முந்நூறுரூவா கொடுத்தவருக்கு பிபி ஏறுமா குறையுமா? ஆனால் வாக்கிங் போய்கிட்டு இருக்கார். பிபி குறையணுங்கிறதுக்காக வாக்கிங் போய்கிட்டு இருக்காரு. கூட வர்றவங்களாம் சேர்ந்து பிபியை ஏற்றி விட்டுருவான். அதில் கூட்டம் கூட்டமாக போகாதீங்க, தனித்தனியாக போங்க. ரொம்ப பிபி ஏறணும்னா உங்கள் மனைவியோட போங்க. ரொம்ப பிபி ஏறணும்னு ஏமா வாமா பார்வதி வா வாக்கிங் போயிட்டு வா அப்படின்னு கிளம்புனீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்தோடனே உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமான்னு ஆரம்பித்தா ரத்த கொதிப்பு எல்லா கொதிப்பும் வந்துடும். கோயம்புத்தூரில் பேசிட்டு இறங்கின உடனே ஒரு பெரியவர் வந்து கேட்டார், பேராசிரியர் உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னு கேட்டார். ஏன்ட்ட எழுபத்தெட்டு வயசாச்சு அப்படின்னு. பிபி சுகர் ஏதாவது இருக்குமே, இங்கே பாருங்க, இருக்குதான்னு கேட்கல, இருக்குதான்னு கேட்டால் பரவாயில்ல, ஏதாவது பிபி சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கா சார்னு கேட்டால் பரவாயில்ல. அவர் அசர்டைன் பண்ணிட்டார், எழுபத்தெட்டு வயசு ஆயிடுச்சா, அப்போ பிபி சுகர் இருக்குமே அப்படின்னா. நான் சொன்னேன் இல்லைங்க. அது எப்படி இல்லாமல் இருக்கும்? அது என்ன சார் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கள் சார். எழுபத்தெட்டு வயசில் அவ அவனுக்கு முப்பத்தெட்டு நாற்பது வயசுலேயே பிபி சுகர் வந்துடுது, உங்களுக்கு எழுபத்தெட்டு வயசில் பிபி சுகர் இல்லைன்னு சொல்கிறீங்க, அது எப்படி சார்? யோ டாக்டர்கிட்ட பார்த்துட்டையா, டாக்டர் தாயா இல்லைன்னு சொன்னார் அப்படின்னா, நல்ல டாக்டராக பாருங்க கண்டிப்பாக இருக்குங்கிறான். இப்போ எனக்கு பிபி சுகர் வந்தால் தான் அவன் தூங்குவான் போல் இருக்கு. அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லி, நல்லா வாக்கிங் போங்கோ, குறைய சாப்பிடுங்கோ, குறைவாக பேசுங்கோ. நம்ம யோகத்திலே மௌன யோகம்னு ஒன்று வச்சா பாருங்க, மௌன விரதம்னு வச்சான் பாருங்க. சாப்பிடாம இருக்கிறது மட்டும் விரதம் இல்லை. இந்த நா காக்கன்னு வள்ளுவர் சொன்னது சாப்பாட்டுக்கும் சேர்த்து தான், பேசுறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பாட்டுக்கும் சேர்த்து தான். நாக்கு ருசிக்காக சாப்பிடாதீங்க, பசிக்காக சாப்பிடுங்க. குறைவாக சாப்பிட்றதும் குறைவாக பேசுகிறதும் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ இன்றைக்கி என்ன கம்பராமாயணம், கம்பன் மகா கவி சக்கரவர்த்தி.
அவன் வந்து கம்பன் போற்றவில்லை, பெண்மையை போற்றவில்லை அப்படின்னு அவர் கம்பன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வருது. யார் மேலே? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல்னு பாடினாரே, முதல் இடத்தை கம்பனுக்கு கொடுத்தார். வள்ளுவர் தான் மூத்தவர். ஆனால் வள்ளுவரை ரெண்டாவது இடத்துல வச்சுட்டு பாரதியார் கம்பனை முன்னாடி வச்சார். பாரதியாரால் கம்பன் முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அப்படி முதன்மைப்படுத்தப்பட்ட கம்பன் குற்றவாளி கூண்டிலே நிற்கிறான். கம்பனை எப்படி குற்றவாளி கூண்டிலே நிறுத்தலாம்? எந்த கொம்பனையும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி விசாரிக்கலாம், விசாரிக்கணும். அது யாரா இருந்தாலும் விசாரிக்கலாம். தப்பு இல்லைன்னா விடுதலை பண்ணிட்டு போறோம் சார். விசாரிக்கவே கூடாதுன்னா எப்படி சார்? விசாரிக்கவே கூடாதுன்னா எப்படி? விசாரிக்கணும், யாரா இருந்தாலும் விசாரிக்கணும், திருவள்ளுவராக இருந்தாலும் விசாரிக்கணும். அதனால் இப்போ கம்பன் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு கம்பன் பெண்மையை போற்றவில்லை. நவராத்திரி விழா பெண்கள் சம்பந்தப்பட்ட விழா. இவர் மாதுன்னு பேர் இருந்தாலும் இவர் கொலு வைக்க மாட்டார். அவர் வீட்டு பெண்ணு தான் வைப்பா. இவர் சுண்டல் மட்டும் சாப்பிடுவார். அப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட விழா, பெண் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட விழா. அந்த மூன்று பெண் தெய்வங்களும் மூன்று விஷயத்துக்கு ஆதாரமாக காட்டப்பட்டார்கள். துர்க்கை என்றால் வீரம், துணிச்சல். லக்ஷ்மி என்றால் செல்வம், கல்வி என்ற சரஸ்வதி என்றால் கல்வி. இந்த நாட்டிலே என்ன கொடுமை நடந்தது என்றால் பெரியோர்களே, பணத்துக்கும் படிப்புக்கும் வீரத்துக்கும் மூன்று பெண் தெய்வங்களை வைத்து வணங்கி கொண்டு அந்த மூன்றையும் பெண்களுக்கு மறுத்தார்கள். பெண்ணுனா அவளுக்கு சொத்து கிடையாது, பெண்ணுனா அவ பயப்படணும், அவளுக்கு வீரம் இருக்கக்கூடாது. அச்சம் நாணம் மடம் பயிர்ப்புன்னா. பெண்ணுனா அவளுக்கு சொத்துரிமை கிடையாது, அவ துணிச்சலா பேசக்கூடாது, அவ படிக்கக்கூடாது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு. நம்ம ஊர்ல பேச்சு வழக்கில் பொம்பளையா லட்சணமா நடந்துக்கணும். என்னைக்காவது ஆம்பளைய சொல்லியிருக்கானா? ஆம்பளையா லட்சணமான்னு சொல்லி எப்படி சொல்லுவான்? அவன்கிட்ட தான் லட்சணமே இல்லையே.
பொம்பளையா லட்சணமாக இருக்கணும். பொம்பளைன்னா அதிர்ந்து பேசக்கூடாது. பொம்பளைன்னா கெக்க பிக்கன்னு சிரிக்கக்கூடாது. இது பூரா ஆம்பளை செய்யலாம். எவ்வளோ அயோக்கியத்தனம் பாருங்க. இவன் கெக்க கக்கன்னு சிரிக்கலாம், ஆனால் பொம்பளை சிரிக்கக்கூடாது. அது என்ன பொம்பளை பிள்ளையா? பொம்பளை நிறைய சாப்பிடக்கூடாது. இவன் பேத்தினி திங்கலாம் ஆம்பளை, ஆனால் பொம்பளை சாப்பிடக்கூடாது. உண்டி சுருங்குதல், உண்டி சுருங்குதல் பெண்டிற்கழகு. பொம்பளை புள்ளதான் கற்போடு இருக்கணும். பழமொழி என்ன வச்சான் தெரியுமா? பொம்பளை புள்ளனா கொயவன் ஜட்டி, ஆம்பளை புள்ளனா வெள்ளி செம்பு. எப்படி மண்சட்டியான் பொம்பளை புள்ள அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்சட்டி உடஞ்சி போச்சுன்னா அவ்வளோதான், தூக்கி தூர எரிஞ்சிருவாங்களாம். ஆனால் வெள்ளிச்செம்பு நசுங்கி போச்சுன்னா தூர எரிஞ்சிருவீங்க. ஆசாரிட்ட கொடுத்து லேசாக தட்டி மறுபடியும் உள்ள பீரோக்குள்ளே வச்சுக்கிடுவீங்கல்ல. அப்போ ஆம்பளை தப்பு செஞ்சால் மன்னிச்சிருமா சமுதாயம், ஆனால் பொம்பளை தப்பு செஞ்சால் மன்னிக்கவே மாட்டாங்களாம். அதனால பொம்பளை மன்னி மன்னிப்பே இல்லாதனால தப்பு செய்யக்கூடாது. அந்த காலத்திலேருந்து அப்படிதான், பெண் பிள்ளைன்னா ரெண்டாம் பட்சம்தான். ஜமதக்னி முனிவருடைய மனைவி ரேணுகாதேவி தண்ணி எடுக்க போகையில் அந்த ஆற்றுல மேலே பறக்கிற ஒரு கந்தர்வனுடைய நிழலை பார்த்து, ஆகா இந்த கந்தர்வன் இவ்வளோ அழகாக இருக்கிறானே அப்படின்னு நினைச்சதுக்காக அவன் அந்த போ அந்த அம்மா தலையை வெட்டுனார் முனிவர். யாருக்கு? ரேணுகாதேவி, ஜமதக்னி முனிவரோட மனைவி. நல்லா கவனிங்க, ஒரு நிழலை பார்த்து இந்த கந்தர்வன் இவ்வளோ அழகா இருக்கானேன்னு நினைச்சதுக்காக தலையை வெட்டுனையில. அப்ப விஸ்வாமித்திரனுங்கிற முனிவர் தவம் இருக்கிறவர் மேனகை வந்து ஆடின உடனே தவத்தை கலைச்சாரே. அப்ப விஸ்வாமித்திரன் தலையையும் வெட்டுன்னு சொல்லியிருக்கணும்ல, சொன்னானா நம்ம ஊர்ல? அப்ப அந்த காலத்திலிருந்து பெண்ணுனா இழிவுதான். அந்த காலத்திலிருந்து பெண்ணுனா இளக்காரம், ரெண்டாம் பட்சம். இப்ப சார், இப்ப வேலைக்கு போற பொம்பளை பிள்ளைய பார்த்து கூட சில வீடுகளில் ஆம்பளைங்க, ஏ நீ வேலைக்கு போறங்கிற திமிரில் பேசுறியான்னு தான் பேசுறேன். இன்னைக்கும் இன்னைக்கு வேலைக்கு போய் இவனை விட அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய அந்த பொண்ணை பார்த்து இவன் சொல்றான், சி வாயை மூடு நாயே, பொட்ட கழுத, வேலைக்கு போகிற திமிரில் பேசுகிறேன் பேசுகிறேன்னா இல்லை. இன்னைக்கு அன்னைக்கு கதையை விடுங்க, இன்னைக்கு இத்தனை முன்னேற்றமான பிறகு, இத்தனை பெண்களுக்கு சார்பாக இத்தனை சட்டங்கள் வந்த பிறகு இன்னைக்கும் பெண்மை இழிவுபடுத்தப்படுகிறது. இன்றைக்கும் பெண்கள் இரண்டாம் பட்சமாக நடத்தப்படுகிறார்கள். சார், சாரத்தை கட்டி சாந்து பூசுறது ஈஸியா, தலையில் பத்து செங்கலை வச்சுக்கிட்டு தூக்கி இரநூறு அடிக்கு தூக்கிட்டு போகிறது ஈஸியா? ஆ, செங்கலை தூக்கிட்டு போகிறது தானே கஷ்டம். ஆனால் அந்த சித்தாள் வேலை பார்க்குற பொண்ணுக்கு இரநூறுவா சம்பளம்னா, இவர் சொகுசாக உட்காந்துக்கிட்டு சாந்து பூசுகிற கொத்தனாருக்கு ஆயிரம் ரூபா சம்பளம். யாராவது கோவப்படாதீங்க, நிலைமை. ஆஃபீஸுகளில் தான் ஒரே மாதிரி சம்பளம். இந்த எடுபடி வேலை செய்கிற இடத்துல எல்லாம் பெண்ணுக்கு குறைவாக தான் சம்பளம் கொடுக்குறான். இன்னைக்கு அப்படி தான் இருக்கு. பெண்ணை தெய்வம், பெண்ணை தெய்வம் தெய்வம்னு சொல்லியே சீரழிச்சவன் நம்ம நாட்டுக்காரன். சித்திரத்தில் பெண் எழுதி சீர்படுத்தும் மாநிலமே ஜீவனுள்ள பெண்ணினத்தை வாழ விட மாட்டாயான்னு எழுதுனா பழைய சினிமா பாட்டில். ஓவியம் எழுதுவான், அலங்காரம் பண்ணுவான், வர்ணனை பண்ணுவான், கவிதை எழுதுவான், நிலாம்பான், மயிலும்பான், குயிலும்பான், ஆனால் சீரழிப்பான். அப்ப நேற்றும் சரி இன்றும் சரி பெண் கேவலப்படுத்தப்படுகிறாள், பெண்ணுக்குரிய மரியாதை கொடுக்கப்படுவதில்லை, பெண் போற்றப்படுவதில்லை. அதான் வார்த்தை இன்னைக்கு வழக்கில் போட்டிருக்கிற வார்த்தை வந்து போற்றப்படுவதில்லை. இப்பெல்லாம் சட்டமே போட்டுட்டாங்க, ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைகளை அடிக்கக்கூடாதுன்னு. அடித்தா வாத்தியார் வேலைக்கு போ வேலைக்கு போய் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து ஸ்கூலில் ஒரு வாத்தியார் கையை தூக்கியிருக்காரு. அவன் மூணாம் கிளாஸ் படிக்கிற பையன். அடிக்க அடிக்க சார், ஏண்டா அடிக்கிறது கை தூக்குற பயம் இல்லை. என்ன பயம்? எனக்கு என்ன பயம்? உங்களும் உங்கள் உங்க நீங்களும் உங்கள் குடும்பம் தான் பயப்படணும். அடிச்சேன்னா குடும்பம் தெருவுக்கு வந்துடும். அப்பவும் வாத்தியார் வெள்ளந்தியா யார் குடும்பம்டாங்கிறார். யார் குடும்பம்? அடிக்கிற உன் குடும்பம் தான். எங்கள் காலத்துலலாம் எங்கள் வாத்தியார் அடித்தார்னா வீட்டில் வந்து எங்கள் அப்பாட்ட சொல்ல மாட்டேன் தெரியுமா. வாத்தியார் எங்கள் வாத்தியார் அடி அடின்னு அடிப்பார். இவரெல்லாம் அடி வாங்கினது இப்பவும் சொல்லுவார் இவர். அப்படி அடி வாங்கின ஒவ்வொரு அடியும் அவருடைய படிப்பு ஐயா. ஒவ்வொரு அடியும் அவருக்கு இப்போ இப்போ அவருக்கு ஒரு ஆயிரம் பாட்டு தெரியுதுன்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அடி, ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு அடி. எங்கள் அப்பாட்ட வந்து சொன்னால் என்ன பண்ணுவார் தெரியுமா? இப்போ அப்பாவும் அம்மாவும் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. யார் அது? என் புள்ள எங்களுக்கு ஒத்தைக்கு ஒத்த புள்ள, கருவேப்பிள்ளை கொத்து மாதிரி பெற்று வளர்த்துருக்கேன், எங்கள் புள்ள மேலே கை வச்சது யார் அது அப்படின்னு வந்துடுறாங்க. அப்போல்லாம் எங்கள் அப்பா எங்கள் அப்பாட்ட போய் ஏன்டா அழுகுற அப்படிம்பாரு. ஏன் என்ன வாத்தியார் அடிச்சிட்டாருப்பா அப்படின்னு சொல்ல சொன்னேன்னு வைங்க, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஆ ஆ அவர் தூக்கி போட்டு மிதிப்பார். ஏ வாத்தியார் அடித்தாரா? வாத்தியார் ஏன் அடித்தாரு? ஏன் அடித்தாரு?
அப்ப நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க. இங்க பாருங்க, என்னைக்குமே ஆசிரியர் மேல அன்னைக்கு பெற்றோர்கள் குற்றம் சொல்லலை, தன் தன் பிள்ளைகள் மேலதான் குற்றம் சொன்னாங்க. அதனாலதான் அந்த காலத்து பிள்ளைகள் உருப்படியாக வளர்ந்தார்கள். சார் இன்னைக்கு நான் சொல்றேன், அன்னைக்கு எங்க அப்பா அடிக்கிற போது எங்க அப்பா அடிக்கிற போது ஐயோ இந்த பாவி மனுஷன் நம்மளை போட்டு இந்த அடி அடிக்கிறாரே, இவரெல்லாம் ஒரு மனுஷ ஜாதியான்னு நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு சத்துவாச்சாரி மேடையில் சொல்கிறேன், எங்கள் அப்பா என்னை அடித்த ஒவ்வொரு அடியும் தான் என்னோட எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி எல்லாமே அதுதான். விவேகானந்தர் சொன்னார், பெண்கள் தான் இந்த நாட்டினுடைய ஜீவன் அப்படின்னார். இந்த நாட்டு, இந்திய நாட்டினுடைய, அவர் தான் அருமையாக சொன்னார், ரொம்ப அருமையாக சொன்னார் விவேகானந்த சுவாமிகள். என்னால் ஆயிரம் ராமர்களை காட்ட முடியும், ஆனால் ஒரு சீதையை காட்ட முடியாதுன்னார். ஆ, Sita is unique. Unique அப்படின்னா என்னன்னா தன்னிகரற்ற ஒன்னே ஒன்று. இப்போ சன், சூரியன்னா யுனிக், ஒரு சூரியன் தான், இன்னொரு பத்து சூரியனை காட்ட முடியாது. அது மாதிரி சீதா is unique அப்படின்னு எழுதினார். இல்லை போற்றி இருக்கிறோம். அப்படி போற்றலைன்னா சீதா இஸ் யுனிக்னு ஒரு வாசகம் வீரத்துறவிட்ட இருந்து வந்திருக்காது இல்லை. இங்கே யோசிச்சு பாருங்க. எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி, நீங்கள் எல்லாரும் உட்கார்ந்து கேட்டது மட்டும் அல்லாமல் சொல்கிற விஷயத்தை உள்வாங்குனீங்க. அது ரொம்ப முக்கியம். மழை பெஞ்சா அது விளைச்சலை கொடுக்கணும். விளைச்சலே இல்லாமல் வெட்டியாக பெஞ்சுதுன்னு வைங்க, பாறை மேலே பெய்த மழையால் என்ன லாபம்? நன்சை நிலத்தில் மழை பெய்தா விளைச்சல். அது மாதிரி இப்போ இந்த சபையை பார்க்குற போது எனக்கு ஒரு நன்சை நிலமாக தெரிகிறது. இவர்கள் அதனால தான் மழை பொழிவுன்னு சொன்னார்கள், சொற்பொழிவுன்னார்கள். முதலில் சாகப்போவது மாமியாரா மருமகளா? நீங்கள் டிவி தொடர்கள்லாம் பாருங்க, பாருங்கன்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணலை. பார்க்காம இருந்தீங்கன்னா கூட பத்து வருஷம் வாழலாம். அது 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 தொடர் தொல்லை அல்லது தொல்லை தொடர். என்ன தொடர் இது? ஒன்று கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறான், அது பொம்பளைய தான் எல்லாம் செய்யுது. பொம்பளைய தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆவேன் அப்படிங்குது. கல்யாணம் நடந்துருச்சு, இந்த முதலிரவு நடக்காமல் பார்த்துக்கிறேன் பாரு, அதுவும் பொம்பளை தான். முதலிரவு நடந்துருச்சு, புள்ள உண்டாயிட்டா, இந்த கர்ப்பத்தை கலைக்காம விட மாட்டேன். நீங்கள் விட நீங்கள் எந்த தொடர் வேணாலும் பாருங்க, டிவியில் வர்ற அது எந்த தொடர் வேணாலும் பாருங்க, எல்லாம் பொம்பளைங்க தான். பொம்பளை புள்ள உண்டாமல் பா உண்டாகாமல் பார்த்துக்குவேன். புள்ள உண்டாயிட்டான்னா அவள் கற்பத்தை கலைப்பேன். கற்பம் கலையலைன்னா ஒரு டாக்டரை சூழ்ச்சிக்காரியாக மாற்றி அவள் கற்பத்தை கலைக்க வைப்பேன். அவன் மேலே குற்றம், இவன் மேலே குற்றம். டிவி மா சார், ஒரு மாமியாருக்கு விஷம் கொடுக்கறதுக்கு ஒரு மருமக ஒன்றரை மாதமாக பாலில் விஷம் கலக்கிறா சார்.
நானும் என் மனைவி கூட ஒரு கம்பெனிக்காக உட்காந்து பார்த்தேன். நானும் இன்னைக்கு கொடுத்துருவா நாளைக்கு கொடுத்துருவா அப்படின்னு பார்க்குறேன். இந்தா அவளாக பேசுகிறா. அது ஆங்கிலத்தில் மானோலோக் அப்படிம்பாங்க. மானோலோக்னா தானாக நின்று பேசிக்கிறது. மருமக பேசுகிறா, அவளை க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. அவள் முகத்துக்கு கீழே இருந்து லைட் அடிக்கிறாங்க. ஏன்னா அவள் விஷம் கலக்க போகிறாளாம். கீழே இருந்து லைட் அடித்து கொயின்னு தெரியுது. அது சொல்கிறா, இந்த அந்த விஷம்னு எழுதி ஒரு பாட்டில் இருக்கும். அது அந்த பாட்டில் என்ன எழுதியிருக்கும்? விஷம்னு எழுதியிருக்கும். அதை காட்டுவாங்க. அதை க்ளோஸ்அப் விஷம்னு எழுது. இந்த விஷத்தை வசனம் இதை எழுதுறதுக்கு ஒரு பையன் இருந்திருக்கான் சார். இதை இந்த டயலாகை எழுதுறதுக்கு ஒரு பையன் இருந்திருக்கான். அவனுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. இந்த விஷத்தை இந்த பாலில் கலந்து அந்த பொம்பளைக்கு கொடுக்கல, என் பேர் பர்வதவர்தினி இல்லை அப்படின்னு ஒரு நாள் சொல்லிட்டா. அடுத்த நாள் அந்த பாலை எடுத்து அந்த விஷ பாட்டில் மெதுவாக திறக்கிறா. ஸ்லோ மோஷன், சொட்டு சொட்டா விடுறா. ஒவ்வொரு சொட்டையும் மெதுவாக காட்டுறாங்க. அன்னைக்கு அதை முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த விஷத்தை கலந்த பாலை அப்படியே சுழட்டுறா, ஆத்ரா. நமக்கு ஆத்தாமையாக வருது, அவ ஆத்ரா. தொடரும். அப்புறம் மாடியில் இருந்த கிச்சன்லேருந்து அந்த விஷம் கலந்த பாலை எடுத்துக்கிட்டு படியில் மெதுவாக இறங்கி வர்றா. அவங்க மாமியா வந்து சோஃபாவில் அப்படி படுத்திருக்கா. பாதி படிக்கட்டு இறங்கி வந்த உடனே நின்றுட்டு மாமியாரை பார்த்து அப்படியே படுத்துருவ, என்ன கொடுக்க போகிறாளாம். அப்புறம் இறங்கி வரா. தொடரும். பக்கத்தில் போயிட்டா. அத்தை உங்களுக்கு ரெண்டு நாளாக தொண்டையில் கிச்சு கிச்சுன்னு இருக்கத்தே, இருமலாக இருக்குன்னு சொல்கிறாங்களே அத்தே, உங்களுக்காக பச்சை கற்பூரம்லாம் போட்டு பால் கொண்டாந்துருக்க அத்தே, குடுங்கத்தே குடிங்கத்தே அப்படின்னு குடுக் அப்படி நீட்டுறா. மாமியாக்காரி வாங்க போகிற மாதிரி தொடரும். அடுத்தது மாமியாக்காரி வாங்கிட்டா. வாங்கி வாய்க்கிட்ட கொண்டு போகிறா. தொடரும். இது இந்த வாய்க்கிட்ட கொண்டு போகையில் தொடரும் போடையில் சனிக்கிழமை. இப்போ ஞாயிற்றுக்கிழமை அந்த தொடர் இல்லை. இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வீட்டில் மாமியாரும் மருமகளும் பேசிக்கிறா. மாமியாக்காரி மருமகள்கிட்ட கேட்குறா, ஏ ஏழி திங்கக்கிழமை கொடுத்துருவாள்ல? யார் கேட்குறா? மாமியா. திங்கக்கிழமை கொடுத்துருவாள்ல? மருமக சொல்கிறா, கொடுத்துடணும்.
அப்படிலாம் இல்லை அர்த்தம், இவளுக்கு சேர்த்துல அர்த்தம் கொடுத்துடணும். இது ஒரு இது ஒரு காட்சின்னு அமைச்சு இதுக்கு ஒரு வெளிச்சம், அதுக்கு ஒரு சார் தொலைக்காட்சிங்கிறது அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு சாதனம் சார். அதை வச்சுக்கிட்டு அறிவு கெட்டத்தனமான அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். அத்தனை அயோக்கியத்தனத்தையும், அறிவுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்கள். எல்லா தொடர்லையும் கோயில் இல்லை போய் சாமி கும்பிட போனவள, அதாவது அவன் நேர்த்தி கடன் செலுத்த போனால் நேர்த்தி கடன் செலுத்தாமல் ஒருத்தி தடுக்கிறான். நான் என்ன கேட்குறேன், ஏ கோவிலில் இருக்கிற சாமி ரொம்ப பவர்ஃபுல்லான சாமியாக இருந்தால் ஒரு பொம்பளை தெய்வத்துக்கு செய்கிற காரியத்தை இன்னொரு பொம்பளை எப்படி சார் தடுக்க முடியும்? கண்ணை நோண்டிட வேண்டாம். அவர் கடவுள், அவர் மௌன சாட்சி. அது என்ன சாட்சி பூதம்? கடவுள் யாரு? சாட்சி பூதம். அவர் அருவாட்டில் உட்காந்து அது அது அம்பாள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறதுக்காக அம்பாள் சிலையை மட்டும் க்ளோஸ்அப்பில் அப்பப்போ அப்படி காமிச்சுக்கிடுவாங்க. இது இது என்ன சார் இது? மாதிரி பெண்கள்னா சூழ்ச்சி பண்ணுறவங்கனே டிவி தொ ஒருவேளை கம்பராமாயணம் படித்தவனா டயலாக் எழுதுறானோ? ஏன்னா அந்த கூனியும் சூ சூப்பனகையும் படிச்சுட்டு டிவி தொடரில் வர்றது பூரா கூனி, பூரா சூப்பனகை. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு மாலை போட்டிருக்கேன்னு கற்பனை பண்ணிக்கங்களேன். நான் நானும் ராமச்சந்திரன் தானே, ஆ அங்கேயும் ராமச்சந்திரன் இங்கேயும் ராமச்சந்திரன் வச்சு இப்போ ஐயப்பன் கோயில் போகிறதுக்கு மாலை போட்டிருக்கேன். ஆ ஏதோ ஒரு கல்யாணம், ஒரு பத்திரிக்கை, நீங்கள் சொன்ன மாதிரி பத்திரிக்கை வச்சுருக்காங்க. என் மனைவி பின்னாடி உட்காந்துருக்கா. நான் கருப்பு வெட்டி கருப்பு சட்டை சந்தனம், ஸ்கூட்டரில் பஞ்சாதி என் மனைவி பின்னாடி உட்காந்துருக்காங்க. நான் போகிறேன், போய்கிட்டே இருக்கு. இப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கேன். என்னோடய நோக்கம் சபரிமலைக்கு போகிறது. மத்தியில் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டுருக்கோம். எதிரில் ஸ்கூட்டியில் ஒரு பொண்ணு வருது, அழகாக இருக்குது. நான் பார்க்கல, நான் பார்க்கக்கூடாது, நான் ஐயப்பன். என் மனைவி தான் சொல்கிறா பின்ன, அந்த பாருங்க ஒரு பொண்ணு அழகாக வருது பாருங்க. நான் ஷூ சாமியே சரணம் ஐயப்பா பாருங்கங்கிறேன். சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம ஐயப்பன் வேஷம் போடாமல் இருந்திருந்தா சரி, அவளே பெர்மிட் பண்ணையில் நம்ம பார்த்தா என்னன்னு பார்த்துடலாம். ஐயப்பன் வேஷம் போடு, ஏ ஐயப்பன் வேஷம் போடு, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு விரதம் இருக்கிற மாப்பிள்ளை கூட பின்னாடி உட்காந்து போகிறவோ நீ என்ன பண்ணிக்கிட்ட வரணும்? நீயும் கூடவே சாமியே சரண ஐயப்பான்னு சொல்லிக்கிட்டு வர்றது கரெக்டாக? அந்த பிள்ளைய பாருங்க, அந்த புள்ள காதில் போட்டிருக்கிற லோலாக்கை பாருங்க, அந்த புள்ள போட்டிருக்க செயினை பாருங்க, அந்த புள்ள மட்டும் எந்த பியூட்டி பார்லருக்கு போகுதுன்னு தெரியல, இவ்வளோ அழகாக இருக்குதே. நான் பெருமையாக சொல்கிறேன், எனக்கும் என் மனைவிக்கும் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் ஆகி.
இப்போ கூட சமீபத்தில் சுவிட்சர்லாந்து போயிருக்கையில் ஒரு இங்கிலீஷ்காரர் கேட்டார். அங்கே ஒரு பத்து நிமிஷம் இங்கிலீஷ்லேயே பேசினேன். அது அவருக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சோன்னா அவர் இறங்குனார். அவர் வந்து, oh professor, congratulations, very nice talk, I am very happy that you come to Switzerland, are you married அப்படின்னா. எத்தனை வயசு? எழுபத்தெட்டு வயசு. Are you married அப்படின்னா. Yeah, of course I am married. How long are you married professor? Fifty two years. Fifty two years? யார்? இங்கிலீஷ்காரன். Oh my God, fifty two long years with the same wife. இப்படியே இப்படி இந்த கை இப்படி தான் வச்சுட்டு சொன்னான். ஐம்பத்தி ரெண்டு வருஷமா ஒரே பொஞ்சாதியோடையா? ஓ my God. அவனுக்கு அவனுக்கு அது புரியவே இல்லை. நான் அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஒரே மனைவியோடு வாழ்வதென்பது மேலை நாட்டுக்காரனுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, என்னை போன்ற தமிழனுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. நான் ஒரு கூட்டத்துக்கு கிளம்புனா நான் எதுவுமே செய்ய மாட்டேன். என் பேக் எடுத்து எனக்கு வேண்டிய துணிமணி எடுத்து வச்சு, எனக்கு வேண்டிய மாத்திரை எடுத்து வச்சு, எனக்கு வேண்டிய சாப்பாடு எடுத்து வச்சு, ரயில் டிக்கெட்டை ஞாபகமாக எடுத்து வச்சு, அது மாத்திரையை எடுத்து ஒரு கவரில் போட்டு காலை நான்கு மாத்திரைகள்னு எழுதியிருக்கும். அதில் நாலு மாத்திரை தான் இருக்கு, ஆனால் நாலு மாத்திரைன்னு எழுதும். அதே மாதிரி சத்வாச்சாரி வந்து எட்டரை மணிக்கு வந்து இறங்குனேன்னா கார்த்திக் வந்து கூட்டி கொண்டாந்து ரூமில் விட்டாரா, ரூமுக்கு வந்த அடுத்த நிமிஷம் ஃபோனு, ஊருக்கு போயிட்டீங்களா, நல்லபடியாக போயிட்டீங்களா, வேலூர் போயிட்டீங்களா? ஆ போயிட்டு. இப்போ இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு ரூமுக்கு போய் அடுத்து அவங்களுக்கு கரெக்டாக தெரியும், ஏழு ஏழரைக்கு ஆரம்பித்தா பத்து பத்தரைக்கு முடிப்பார், பதினோரு மணிக்கு ஃபோன் வரும். நல்லா இருந்ததா நிகழ்ச்சி, நீங்கள் நல்லா பேசினீங்களா, ரெண்டு பேரும் நல்லா பேசி கேட்பாங்க. அவளுக்கு என்ன அவளுக்கு என்ன அக்கறை? சமைக்க வேண்டியது, சாப்பாடு பரிமாற வேண்டியது, இவர் சொன்ன மாதிரி பிள்ளைகளை பார்த்துக்க வேண்டியது, அவ்வளோ தானே. அது போதும் இல்லை ஒரு இல்லத்தரசிக்கு? அது போதாதா? எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க? நான் யாரையும் ஃபாலோ பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக.